உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடியது ஆனி மாத ராசி பலன்கள், ஆனி மாத வார ராசி பலன்கள். ஆனி மாதம் 23ஆம் தேதி முதல் ஆனி மாதம் 29ஆம் தேதி வரை, ஜூலை மாதம் 7ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 13ஆம் தேதி வரை உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ரிஷப ராசி நேயர்களே, உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த வார ராசி பலன் என்று சொல்லக்கூடிய வகையிலே ஆனி மாதம் 23ஆம் தேதி முதல் ஆனி மாதம் 29ஆம் தேதி வரை, ஜூலை மாதம் 7லிருந்து 13 வரையில. பொதுவாகவே ரிஷபராசின்னு சொல்லும் பொழுது ஏகப்பட்ட மனக்குழப்பங்கள், மன உளைச்சல்கள் அதிகமாக இருந்தது, மன கஷ்டங்கள் அதிகமாக இருந்தது, உடல் ரீதியாக பல கஷ்டங்கள், காரிய தடை, திருமண தாமதம், நஷ்டம், பொருள் நஷ்டம், அதே போல வேலை பிரச்சனை அதிகமா இருந்தது. ஒண்ணுமே சமாளிக்க முடியலப்பா. என்னையா இது, எனக்கு மட்டும்தான் சுத்தி சுத்தி அடிக்குதா, இல்லை எல்லாருக்கும் தான் அடிக்குதா, இது எனக்கு ஒரு கேள்வியாவே இருக்கியா, என்னதான் என் பிரச்சனை எனக்கு, ஏன் தான் நான் இப்படி கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்க முடியும். அதாவது சிரிச்சுட்டே அழுறவங்க, அழுதுண்டே சிரிக்கிறவங்க பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரிதான் இவங்க அழுதுண்டே சிரிக்கிறாங்க. ஒன்றும் சொல்ல முடியல, ஏண்டா எனக்கு மட்டும் இவ்வளோ பிரச்சனை வருது அப்படின்னு. என்னையா பண்றது? அதுலேயும் இப்போ இந்த வருஷத்துல இந்த ஆனி மாசத்துல இந்த வார ராசி பலன்னு பார்க்கும் பொழுது இந்த வாரத்துல வந்து பார்த்தீங்கன்னா சகோதரன் சகோதரிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள், சின்ன சின்ன சண்டைகள், சச்சரவுகள். சகோதரனுக்கு தான் வருதுன்னா சகோதரிகளுக்குள்ள கூட சின்ன சின்ன மன வருத்தங்கள், சங்கடங்கள், பேசாம இருப்பான். கொஞ்சம் கூட இதுவே இருக்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க. அவன் நான் ஏன் உங்ககிட்ட பேசுறேன், நான் உங்ககிட்ட பேச மாட்டேன் அப்படின்னு சண்டை போடுறது. சண்டை போட சரியாயிடுமா? சண்டை போடுறது. சரி, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பண விஷயமும் அப்படிதான். பண விஷயம் அதாவது ஒரு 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 அபரிவிதமாக செலவாக இருக்குது. இப்போதான் குரு மாறி இருக்கு. ஓரளவுக்கு நம்ம ஏதாவது கட்டுப்படுத்தி ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம செய்யலான்னு பார்த்தா அப்பதான் நமக்கு 9 செலவு நமக்கு வந்து நிற்குது. என்னப்பா இது, ஏண்டாப்பா நமக்கு மட்டும் இவ்வளோ வருது, வரத்துக்கு செலவுக்கும் சரியா இருந்தா நான் என்னத்தை தான் சேர்த்து வைக்கிறது, நான் சேர்த்தே வைக்க வேண்டாமா அப்போ அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அந்த அளவுக்கு இருக்கு. ஏன்னா பணம் வரும், ஆனால் கடன் பிரச்சனை கொஞ்சம் தீரும், அதில் சந்தோஷப்படுங்க. கொஞ்சம் பணம் வந்தாலும் சில நேரத்தில் கடன் பிரச்சனை தீரும். செலவு கட்டுக்குள் இருக்க வேண்டும், அப்பதான் உங்களால் சில விஷயங்கள் சமாளிக்க முடியும். அதே போல வேலை விஷயத்திலே அப்படிதான், மேலதிகாரிகளின் அழுத்தம் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அதிகமாகவே இருக்கும். ஒர்க் ப்ரெஷர் அப்படின்னும் போது மேலே போட்டு உங்களை புடிஞ்சு எடுத்துருவான். இதை செஞ்சுட்டு ஒன்று, நீங்கள் ஒரு விஷயத்தை அப்படியே லேட்டாக இழுத்துட்டு போகிற மாதிரி இருந்தீங்கன்னா அவனுக்கு தெரிஞ்சிடும், நீ இந்த வேலையை நீ வேணும்னே தான் லேட்டாக இழுத்துட்டு போற, உனக்கு அடுத்தது என்ன செய்யணுங்கிறத அவன் ரெடி பண்ணி வச்சிருப்பான். ஏன்னா அந்த மேலதிகாரிகள் அப்படின்னு சொல்லும்போது இந்த வேலை விஷயத்துல சீக்கிரமா முடிக்க வேண்டிய விஷயத்த நீங்க வேணும்னே லேட் பண்ணீங்கன்னா மேலதிகாரிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஓ இந்த ஒரு சின்ன விஷயத்த நீ இவ்வளோ லேட் பண்றியா, அப்ப நான் உனக்கு அடுத்து உனக்கு என்ன ட்விஸ்ட் வைக்கிறேன் பாருங்கிற மாதிரி அந்த இடத்துல He do the some twist. தேவையா உங்களுக்கு? அதனால அடுத்தடுத்து என்னென்ன செய்யணுமோ மேலதிகாரிகள்கிட்ட ஏதோ வேலையை முடிச்சோமா, ஏதோ நல்ல பேர் வாங்கினோமா போய்கிட்டே இருக்கணும். அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். நீங்கள் சில விஷயத்தை இழுத்தீங்கன்னா அது நிறையா இழுத்துட்டே தான் போகும். ஸோ வேலை விஷயத்தில் கவனமாக இருங்க. அடுத்ததாக இந்த விஷயத்திலே வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட திருமணங்கள்லாம் நல்லா கூடி வரும். மறுமணங்கள் கூடி வரத்துக்கான வாய்ப்புகள். சில பேருக்கு விவாகரத்து சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் பேச்சுவார்த்தையில் இப்போ வந்து நிற்கும். சரி பேசலாம், நான் கையெழுத்து போடவா நீ கையெழுத்து போடவா, என்ன செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி சில வந்து பேச்சுவார்த்தையில் வந்து நிற்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களை பேச்சுவார்த்தையில் வரும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கள்ள தொடர்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லும்போது கணவர் இருந்து கொண்டு இருக்கும்பொழுதே அவர் வந்து பார்த்தீங்கன்னா விவாகரத்தெல்லாம் இருக்காது, அவர் இருந்துட்டு இருக்கும் போதே வெளிநாட்டிலேயோ உள்நாட்டிலேயோ இருந்து கொண்டு இருக்கும் போதே இவங்க வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கணும்னு நினைப்பாங்க. முக்கியமாக ரிஷபராசி பெண்கள் ஒரு நம்ம ரிலேஷன்ஷிப்ல இப்போ யாராவது ஒருத்தர் சிரிச்சு பேசிட்டு அவங்ககிட்ட நல்லா ஃப்ரெண்ட்லியாக அவங்கள நம்பி ஒரு சில விஷயங்களுக்கெல்லாம் போயிட்டு இருக்கு. இது ரொம்ப தவறான ஒரு விஷயம். உங்கள் ரிலேஷன்ஷிப்ல கவனமாக இருங்க. இதனால் பல பிரச்சனைகள் குடும்பத்தில் வரும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கும். அதே போல வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்ததாக மன யோகம் உண்டு. பூமி மங்கள யோகம், மன யோகங்கள் உண்டு. மாணவ மாணவிகள் சிறப்பாக படிப்பாங்க. மாணவ மாணவிகளுடைய படிப்புகள் நல்லா அமோகமாக இருக்கும். வாத்தியார் சொல்லிக் கொடுக்கக்கூடியதை, ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடியதை உள்வாங்கி படித்து நல்ல பேர் எடுக்கக்கூடிய யோகம் அமைப்பு உண்டு. ரிஷபராசி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டாண்டர்டாக எதுவுமே ஸ்திரமாக செய்யணும்னு நினைப்பாங்க. எதுவுமே நல்லா ஸ்டாண்டர்டாக இருக்கணும், கரெக்டாக செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நல்ல மன வலிமை, வைராக்கியம் மிக்கவர்கள், straight forward person. So very உள்ளொன்று வைத்து புறமொன்று பேச மாட்டார்கள். எதுவாக இருந்தாலும் நேருக்கு நேராக டக்கு டக்குன்னு இதுதானே நான் பேசுவேன், ஒன்று முடிஞ்சா இரு, இல்லைன்னா போய்கிட்டே இரு, சும்மா தேவையெல்லாம் பேசிட்டு இருக்காது. அந்த மாதிரி குணம் உள்ளவர்கள் ரிஷபராசி பொறுத்தளவுக்கு. பொய் நிறைய சொல்லுவாங்கன்னா ரிஷபராசி பொறுத்தளவுக்கு அது ஞாபகம், பொய் நிறைய சொல்லுவாங்க. அதாவது அதில் பெண்கள் கை தேர்ந்தவர்கள் சொல்லலாம். சில விஷயத்துல நம்புற மாதிரியே சொல்லுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் சில விஷயங்கள் உண்டு. அதே போல இவங்களுக்கு வந்து செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன செய்யலாம், இந்த வாரத்திற்கான பரிகாரம் என்ன செய்தால் ரிஷபராசி பொறுத்தளவுக்கு நான் நன்னா இருப்பேன், ரிஷபராசி பொறுத்தளவுக்கு எனக்கு பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொன்னா அம்மன் வழிபாடு பண்ணுங்க. உங்க ஊர்ல நிறைய அம்மன் கோவில் இருக்கும். அம்மன் கோவில் இல்லாத ஊரே இருக்காது. கண்டிப்பா எல்லா ஊர்லயும் அம்மன் கோவில் இருக்கும். சின்ன கோவிலாவது கண்டிப்பா இருக்கும். ஸோ அந்த கோவில்ல போய் அம்பாளுக்கு செவ்வாழை பழம் வைத்து அர்ச்சனை பண்ணுங்க. நெய் தீபம் ஏத்துங்க அம்பாளுக்கு. குறைஞ்சபட்சம் 5 தீபம் ஏத்துங்க. குறைஞ்சபட்சம் 5 தீபம் ஏத்துங்க, அதுதான் சிறப்பு. 5 தீபம் ஏற்றி செவ்வாழை பழம், வெத்தலை பாக்கு பழம் வைத்து சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணுங்க. அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. குங்கும அர்ச்சனை பண்ணுங்க, இன்னும் சிறப்பு.
அது மாதிரி அர்ச்சனை பண்ணினீங்கன்னா இந்த வாரம் கொஞ்சம் சிறப்பாக போகக்கூடிய சூழ்நிலை வரும். பெண்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேலை விஷயத்தில் கவனமாக இருக்க. பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், பெண்கள் தேவையில்லாமல் அவப்பெயரை உண்டு செய்து கொள்ளக்கூடாது, கவனமாக இருந்துக்கணும். அதே போல சிறு குறு வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், விவசாயம் சம்பந்தப்பட்டவர்கள், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வாரத்தில் சில சில முன்னேற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நல்ல சிறப்பாக இருக்கும். ரிஷபராசி பொறுத்தளவிலே பண விஷயம்னு ஒரு ஒரு விஷயம் வரும்போது இந்த வட்டிக்கு பிஸ்னஸ் பண்ணுறீங்க இல்லையா, அந்த வட்டிக்கு பணம் கொடுக்கறது, அதே போல் வந்து இந்த மீட்டர் வட்டி, இந்த ராக்கெட் வட்டிலாம் சொல்கிறாங்க பாருங்க. இந்த பண விஷயத்தில், இந்த வட்டி விகித விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. இது சில பிரச்சனைகளை இந்த வாரத்தில் உங்களுக்கு கொண்டு வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு. தண்டு என்னமோ சொல்லுவாங்க, என்னது தண்டு, ஏதோ ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அந்த வார்த்தை தண்டலுக்கு கொடுக்கறது ஏதோ சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ரிஷபராசி பொறுத்தளவில் இந்த வாரம் சிறப்பான ஒரு வாரமாக உங்களுக்கு அமையும். நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கரெக்டாக செய்யுங்க, ஃபாலோ பண்ணுங்க. இதெல்லாம் நடந்ததா இல்லையாங்கிறத உங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ நான் சொல்லியிருக்கிற ரிஷபராசி விஷயங்கள்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க. இதெல்லாம் எனக்கு நடந்தது, இதெல்லாம் எனக்கு இப்படிலாம் இருந்தது அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொன்னீங்கன்னா நான் தெரிஞ்சுக்குவேன். சுபம் அப்படிங்கிறது இப்போ நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல போகிறது எல்லாமே பொது பலன்கள் தான். பொதுவாகவே பொது பலன்கள் தான். நேயர்கள் நிறையா பேர் வந்து நிறையா ஃபோன் பண்ணி, சுவாமி நீங்கள் சொல்லக்கூடிய பொது பலன்களே எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைவாக இருக்குது, என்னமோ என் வாழ்க்கையில் நடந்ததாகவே நான் அதெல்லாம் நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் கால் பண்ணியிருக்கீங்க, நிறையா பாசிட்டிவ் கமெண்ட்ஸ், நிறையா விஷயங்கள் பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாமே நேயர்கள், அதாவது மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு சொல்கிற மாதிரி மக்கள் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். நாங்கள் வந்து வழிகாட்டுதல் தான் எங்களுடைய வேலை. ஸோ இந்த வாரத்தில் இப்படி இருங்க, இந்த வாரத்தில் இப்படி பண்ணுங்க, இது செய்க, இப்படி இப்படி பண்ணுங்க, நல்லா இருக்கும். இது வந்து பொது பலன்கள். நம்ம சுய ஜாதகம், ஜென்ம ஜாதகம்னு ஒன்று இருக்குது. நம்ம சுய ஜாதகத்தை நம்ம பார்த்து நம்மளுடைய ஜென்ம ஜாதகத்தில் நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குமா, நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. இந்த நம்பரை தொடர்பு கொண்டு ஒரு சிறிய கட்டணத்தோடு உங்களுடைய முழு ஜாதகத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ கால் மூலமாகவோ, ஜூம் மீட்டிங் மூலமாகவோ, அல்லது நார்மல் கால் மூலமாகவோ, அல்லது குரல் பதிவாகவோ நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய பரிகாரங்கள் எல்லாமே ராசி கற்கள், ஜோதிடம் சம்பந்தப்பட்டது, வாஸ்து சம்பந்தப்பட்டது, எண்கணிதம் சம்பந்தப்பட்டது, பிரசன்னம் சம்பந்தப்பட்டது, ஆருடம் சம்பந்தப்பட்டது, இது எல்லாமே ஒரு ஜோதிடர்கிட்ட தெரிஞ்சுக்கலாம். கைரேகை வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்ம கையில் ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிட்டாலே போதும், கைரேகை வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ உங்கள் கையை நீங்கள் ஒரு ஃபோனில் ஃபோட்டோ எடுத்து நல்லா தெளிவாக எடுத்து போட்டீங்க அப்படின்னு சொன்னால் பார்க்க சொல்ல முடியும் எப்படி இருக்குது. ஆண்களாக இருந்தால் வலது கை, பெண்களாக இருந்தால் இடது கையில் நம்ம உங்களுடைய கிரக பலன்களை எப்படி இருக்குன்னு ஜூம் பண்ணி பார்க்குறதுக்கும் சௌகரியமாக இருக்கும். ஸோ சொல்லலாம். ஸோ இத்தனை அமைப்பு கொண்ட நம்ம நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்குமே இது எல்லாருக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும். 12 ராசி பலன்களில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா பரிகாரங்கள்லாம் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதோ டவுட்ஸ் இருந்ததுன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்போதுமே 24/7 நீங்கள் எப்போதுமே அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு எங்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கலாம். மருத்துவ ஜோதிடர் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியா. ஸோ என்னுடைய இதில் ஒரு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும். ஸோ அனைவரும் எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும். அந்த வரக்கூடிய அடுத்தடுத்த மாதங்கள்லாம் சிறப்பான ஒரு இப்போ ஆஷாட நவராத்திரி நடந்துட்டு இருக்கு. அடுத்தடுத்து எல்லாருக்கும் இறைவனுடைய பரிபூர்ண ஆசியோடு இஷ்ட தேவதா, குலதேவதா, நட்சத்திர தேவதா, பிரார்த்தனா தேவதா, பாரம்பரிய தேவதா, குல தேவதா, மாதா பிதா, குரு ஆசீர்வாதத்தோடு நிறைவு செய்கிறேன். வணக்கம்.